உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Visit your nearest store today.
அரசாங்கம், தமிழக அரசாங்கம் வேண்டுமென்றே விஜயை நெசுக்க, அமுக்க, கொடுக்க பார்த்தது. சிபிஐக்கு கொடுத்த பிறகு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு மானிட்டர் பண்ற என்கொயரி கமிட்டி போட்ட பிறகு தமிழக அரசாங்கத்திற்கும் விஜயினுடைய தமிழ் வெற்றி கழகத்திற்கும் நேரடியா சண்டை வந்துருச்சு. ஆதவ் அர்ஜுனா சொன்ன பிறகு உதயநிதிக்கும் விஜய்க்கும் சண்டை என்பது வெளிவந்து விட்டது, ஓப்பனா வந்துருச்சுங்க. அவர் வந்து ஓட்டு விகிதம் என்னன்னு தெரியல, அவருடைய பாப்புலாரிட்டி என்னன்னு தெரியல. ஆனால் விஜய் என்றால் திராவிட முன்னேற்ற கழகமும் அதிமுகவும் ஏன் நடுங்குகிறார்? ஏங்க ராகுல் காந்தி பேசுறாரு, அதை பத்தி நீங்க ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? அப்ப முதுகுல குத்துற ராகுல் காந்தி மு.க. ஸ்டாலின் முதுகுல அரசியல் ரீதியாக. இதில் திமுக அரசு செய்தது தவறு, தமிழக போலீசார் செய்தது தவறு. The buck stops at MK Stalin chief minister stable finished. ஏன்னா இது வந்து மாபெரும் சாட்டை அடிங்க திமுகக்கு. ஒரு இந்தியில சொல்லுவாங்க, ஏ சாட்டா மாறீங்க பத்தா லக் ஜாகன்னு. ஒரு அடி வந்தது பாருங்க, சவுக்கடி வந்தது பாருங்க விஜய்க்கு, அதில் நிமிர்ந்திருக்காரு அவரு.
சார் வணக்கம் சார். சார், இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல் களமே எதிர்பார்த்த ஒரு உச்ச நீதிமன்றத்துடைய உத்தரவு இன்னைக்கு தவெகவுக்கு சாதகமா வந்திருக்கு. சிபிஐக்கு உத்தரவு விட்டுருக்காங்க. அதே போல எஸ்ஐடிக்கு வந்து தடை போட்டிருக்காங்க. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் வந்து உச்ச நீதிமன்றத்துல இன்னைக்கு ஆர்குமெண்ட்ஸ் போயிட்டு இருந்துச்சு. ஒரு மூத்த பத்திரிகையாளரா இந்த வழக்கு சிபிஐக்கு மாத்தினதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
கரூர் சம்பவம் என்பது கொடூரமான சம்பவம். அதில் விஜய்க்கு, தமிழக போலீசாருக்கு, தமிழக அரசாங்கத்திற்கு என்று மூன்றாக பிரித்து கொண்டால், நீதி அரசர்கள் 4 மணி நேரம் விசாரணை செய்த பிறகு, குறுக்கீடு செய்த பிறகு திமுக வழக்கறிஞர்களிடம் பேசினார்கள், விஜய் வழக்கறிஞர்களிடம் பேசினார்கள். அவர்கள் ஒரு நிலைமைக்கு வந்திருப்பது சட்ட ரீதியாக இனி அதுதான் சட்டம். சிபிஐக்கு கொடுத்தது. அதை தவிர சிபிஐ மானிட்டர் பண்றதுக்காக அஜய் ரஸ்தோகி என்று முன்னாள் நீதியரசரை போட்டது சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஒரு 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 பாராட்டுதல்கள் தெரிவிக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் மூத்த பத்திரிகையாளர். காரணம், அரசாங்கம், தமிழக அரசாங்கம் வேண்டுமென்றே விஜயை நெசுக்க, அமுக்க, கொடுக்க பார்த்தது, நெருக்க பார்த்தது. அதிலெல்லாம் மீண்டு வந்தார். இதில் லீகலாக யாசர் இன்னைக்கு அவர் ஜெயிச்சிட்டார் விஜய். பொலிட்டிக்கலா அவர் ஜெயிப்பாராங்கிறது தான் சந்தேகம். பொலிட்டிக்கலா ஜெயிப்பாருங்கிறதுக்கு ஒரு நல்லது இருக்குது, கெடுதல் இருக்குது. அவர் பாருங்க, இப்போ விஜயை நம்ம சாதாரண மதிப்பிட முடியாது. ஏன்னா இந்த 15 நாள் அவர் 16 நாள் மௌனமாக இருந்தது. சைலண்ட் is golden என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அவன் மௌனமாக இருந்தது அவருக்கு பலன் அளித்தது. இனி அவர் உத்வேகத்துடன் வேகத்துடன் வருவார் என்று தான் நான் நினைக்கிறேன் பத்திரிகையாளனாக.
சார், இந்த 15 நாட்கள் அவர் மௌனமா இருந்தது அவருக்கு ஒரு பலனா இருக்குங்கிறீங்க நீங்க.
பந்து அடிக்க அடிக்க தான் எழும்பு. பந்து இருக்குதுங்களே, நல்லா அடிக்க அடிக்க தான் எழும்பும். ஆக மொத்தம் அவருடைய ஒரு ஆழ்ந்த அரசியல் அனுபவம் இல்லை என்றாலும் அவர் ஒரு அரசியல்வாதி மாதிரியாக 15 நாள் மௌனம் காத்ததில் அவர் ஒரு புகழை பெற்றார் என்று தான் நான் ஒரு பத்திரிகையாளனாக 1967 தமிழக அரசாங்கத்தையும் ஐயா பேரறிஞர் அண்ணா, மு. கருணாநிதி அவர்கள் போன்ற அம்மையார் ஜெயலலிதா, எடப்பாடி பழனிசாமியிடம் பழகிய நெருங்கி பழகிய ஒரு காரணத்தினால் இதை சொல்ல முடிகிறது. காரணம், அவரை அரசியல்வாதி என்று ஒதுக்கிவிட்டார்கள், இல்லை என்று ஒதுக்கிவிட்டார்கள் பலர். அவருடைய மௌனம், அவருடைய லீகல் ஆஸ்பெக்ட்ல பண்ணதெல்லாம் மாபெரும் சாதனையை காண்பித்ததாகத்தான் நான் உணர்கிறேன் பத்திரிகையாளனாக.
உச்சநீதிமன்றம் இந்த சிபிஐக்கு மாத்தினது இந்த நொடியில இருந்து திமுக தரப்புலையும் சரி, சில அரசியல் விமர்சகர்களும் சரி, நிறைய விஷயங்கள் விமர்சனங்களா வச்சுட்டு வராங்க. அது நீதிமன்றம் மீதியும் வச்சுட்டு வராங்க. இது பாஜகவுடைய ஒரு கூட்டு சதிங்கிற மாதிரி ஒரு வாதத்தையும் வைக்கிறாங்க. ரெண்டாவது வந்து இது கிரிமினல் வழக்கா பார்க்கப்பட்டுச்சு. இப்ப சிபிஐக்கு மாத்தினதுக்கு அப்புறம் இது மேலும் கிரிமினல் வழக்கா தான் கண்டினியூ ஆகுமா, இல்ல எந்த கோணத்துல சார் இதை கொண்டு போவாங்க?
இது போக போகத்தான் தெரியுங்க. இதுல இருந்து வரக்கூடிய விஷயங்கள் இப்ப பாருங்க, டிஎம்கே தரப்பிலிருந்து சொல்லப்படுவது ஒரு தவறான தகவல்களை தருகிறார்கள். இப்ப ஜெகதீசன் அம்மையாருடைய நீதி விசாரணை தொடரும் என்று சொல்கிறார். சுப்ரீம் கோர்ட் அந்த மாதிரி தொடரும் சொல்லவே இல்லை. இப்போ ஒரு கேஸ் ரெண்டு பேரும் எப்படிங்க விசாரிப்பாங்க? High court, supreme court. ஆக மொத்தம் இவர் அஜய் ரஸ்தோகி என்பவர் நடுநிலையாளர், எந்த பக்கமும் இல்லாதவர். அவரை சீஃப் ஜஸ்டிஸ் கவாய் அவர்கள் தான் நியமித்தார். ஆக மொத்தம் கவாய் அவர்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது இவர் மீது. அவரும் 2 சிபிஐ ஆபீசர் மூலமாகத்தான் விசாரணை செய்ய போகிறார். அந்த சிபிஐனுடைய 2 ஆபீசர்ஸ் வந்து தமிழ்நாடுக்காரனா இருக்கணும், ஆனா தமிழ்நாட்டுல கேடரா இருக்கக்கூடாதுன்னு ஒரு கண்டிஷன் போட்டிருக்காங்க. அந்த வச்சு பார்த்தீங்கன்னா நேர்மையாகத்தான் இருக்கும் என்று பலர் எதிர்பார்க்கிறார்கள். கண்டிப்பாக திமுகவினர் இதை எதிர்ப்பார்கள். காரணம், அவருக்கு ஒரு பெரிய ஒரு ஷாட்டை அடி என்று கிடைத்தது திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தில்.
சரி, இப்ப அதே போல இந்த சிபிஐ குழுவை கண்காணிக்கிறதுக்கு ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியை போட்டிருக்காங்க. இப்ப இதுல என்ன சொன்னாங்க, சிபிஐயோட நிறுத்திருக்கலாமே, ஏன் அதுக்கு ஒரு கண்காணிக்கிறதுக்கு ஒரு குழு வேற அமைச்சாங்க, இதுலதான் சந்தேகமா இருக்குன்னு மூத்த வழக்கறிஞர்கள்லாம் இப்ப பேசுறாங்க.
அவரவர் கருத்து இருக்குங்க. இனிமேல் வந்து இது சட்டமாயிடுச்சுங்க சார். அது ஒரு ஒரு நிலைப்பாடு மட்டும் நீங்க பேசலாம். இன்னைக்கு பேசுறவனா நேற்று ஏன் கோர்ட்ல போய் பேசல? ஒவ்வொருத்தரும் ஒண்ணு பேசுறாங்களே. இப்ப தமிழகத்தில் இருக்கக்கூடிய சில வழக்கறிஞர்கள் கண்டிப்பாக அவருக்கு இருக்கக்கூடிய கருத்து சுதந்திரம், அது அவர் பேசுவதில் தவறே கிடையாது. ஆனால் சுப்ரீம் கோர்ட் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்ட அப்புறம் அதை கிரிட்டிசைஸ் பண்றதோ இல்லை அதை வந்து பாராட்டுறதோ அதெல்லாம் நமக்கு இது, நான் அதை ஒத்துக்கலைங்க. ஏன்னா அவன் நீதி அரசர்கள் 4 முறை விசாரித்து தான் பண்ணியிருக்காங்க. அப்படி பார்க்க போனீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஜட்ஜு கூட அவசர அவசரமா நிறைய ஓரல் காமெண்ட்ஸ் கொடுத்தாரு. அதை பத்தி யார் சொல்ல போறாங்க? ஸோ இது வந்து சட்ட ரீதியாக இருப்பதனால் நாம் சட்டத்தை மதிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
இல்ல, அதுதான் இப்ப அந்த கரூர் வழக்கை வைத்து விஜயை பயன்படுத்தி தங்கள் கூட்டணிக்குள் இழுக்க முயற்சியை தான் இந்த உச்சநீதிமன்றமும் ஒரு நாடகம் போயிட்டு இருக்குங்கிற மாதிரி திமுக தரப்பு ஆதரவாளர்கள் பேசுறாங்க சார்.
நான் பேசிட்டு அதனால, ஏன்னா காங்கிரஸ் கையை விட்டு போயிடுமோங்கிற அச்சம் திமுகவுக்கு இருக்கிறது. காங்கிரஸோட நிலைப்பாடு என்ன என்று கேட்டால், கண்டிப்பாக விஜய் அவருடன் ராகுல் காந்தி அமெரிக்காவிலிருந்து பேசிய பிறகு, கொலம்பியாவிலிருந்து பேசிய பிறகு, இன்று ஆதவ் அர்ஜுனா கூட சொல்லியிருக்காரு, நிருபர் கூட்டத்தில் ஓப்பனாக சொல்லியிருக்கிறார், எங்களுடைய சீஃப் மினிஸ்டர் விஜய் வந்த பிறகு கரூர் டிஎஸ்பி எஸ்பியை மாற்றுவோம் என்று. ஆக மொத்தம் அவர் ஒரு ஹிண்ட் கொடுத்திருக்காரு பாருங்க. எங்களுடைய முதல்வர் ஆக மொத்தம் அவர் அலையன்ஸ் இல்லைன்னு தானே ஆகுது. காங்கிரஸோட போவாங்க அவங்க. ஏன்னா ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் தனியா வந்துருச்சு. இது சுப்ரீம் கோர்ட் காங்கிரசுக்கு சாதகமாக நினைத்ததோ என்ற கருத்து கூட இருக்கிறது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் கண்டிப்பாக ஒரு இக்கட்டான நிலை வந்து விட்டது. ஏற்கனவே போதைப் பொருள்கள், சாராயம், சட்ட ஒழுங்கு இதெல்லாம் இல்லைங்கிறது நிறைய நம்மளுக்கு 2 சிபிஐ வழக்குகள் வந்து விட்டது. இப்ப நம்ம லீகலா பேச வேணாம் யாசர், அரசியலாக பேச வேண்டும் என்றால் இன்று சிபிஐக்கு கொடுத்த பிறகு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு மானிட்டர் பண்ற என்கொயரி கமிட்டி போட்ட பிறகு தமிழக அரசாங்கத்திற்கும் விஜயினுடைய தமிழ் வெற்றி கழகத்திற்கும் நேரடியாக சண்டை வந்துருச்சு. இன்று 15 நிமிடம் நிருபர்களிடம் பேசிய ஆதவ் அர்ஜுனாவுடைய கருத்தை கேட்பதிலிருந்து ஒரு பத்திரிகையாளர் நான் விளக்க வேண்டும் என்றால் விஜய்க்கும் செந்தில் பாலாஜிக்கும் ஒரு டக்கர் வந்துருச்சு. அப்படி
இப்போ ஆதவ் அர்ஜுனன் பத்திரிகையாளர்களை சந்தித்ததை ஒரு மூத்த பத்திரிகையாளரா அது சரியான கருத்துக்களா அப்படிங்கிறது உங்களுக்கு தோணுதா சார்?
அவருடைய கருத்தை அவர் சொல்றாருங்க. வில்சன் பண்ணியிருக்காரு, வில்சன் கிரிட்டிசைஸ் பண்ண முடியுமா? வில்சனும் நிருபர் கூட்டத்தை வச்சாரு. அவர் சொல்றாரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டே மாறிடுங்கிறாரு அவரு. அதை ஏத்துக்க முடியுமா? ஆக மொத்தம் ஆதவ் அர்ஜுனா ஒரு மனுதாரர், அவருக்கு சுதந்திரம் இருக்கிறது. சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னோங்கிறதை
இல்ல, இப்ப அவரு வில்சன் எதை குறிப்பிடுறாரு அப்படின்னா, சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமாருக்கு ஒரு அழுத்தத்தின் பேரால் தான் அந்த உத்தரவுகளை அவர் வாசித்தாருங்கிறத ஆதவ் பத்திரிகையாளர் சந்திப்புல சந்திக்கிறாரு சொல்றாரு. அதைத்தான் வில்சன் வந்து கோட் பண்ணி பேசுறாரு சார் அந்த இடத்துல.
அது அவர் வில்சனுடைய கருத்து. அதை பற்றி நான் கருத்து சொல்ல தயாராக இல்லை பத்திரிகையாளனாக. ஆதவ் அர்ஜுனா ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்ல சொன்னதான் விளக்கி இருக்கார் வெளில வந்து. எனினும் என்னை பொறுத்த மட்டில் இந்த மத்திய நீதிமன்றம், அதாவது உச்ச நீதிமன்றம் தமிழக நீதிமன்றத்தினுடைய செயல்களை கண்டித்தது. ஆக மொத்தம் தமிழக வெற்றி கழகத்திற்கும் தமிழக அரசாங்கத்திற்கும் தமிழக போலீசாருக்கும், இப்ப பாருங்க, பெரம்பலூருடைய எஸ்பியை பாராட்டுறாரு ஆதவ் அர்ஜுனா, ஆனா கரூர் எஸ்பியை நாங்க ஒரு கை பார்ப்போங்கிறார். என்ன அர்த்தம்? நாங்க ஆட்சிக்கு வந்தால் அவருடைய பதவிக்கு என்றெல்லாம் சொல்லுகிறாரு. என்ன அர்த்தம்? இது வந்து அரசியலாக்கப்பட்டு விட்டது. எதை தவிர நான் சொன்ன மாதிரி ஆதவ் அர்ஜுனாவினுடைய பேச்சிற்கு பிறகு அவர் விஜயினுடைய எண்ண அலைகளை பிரதிபலிக்கிறார் என்று தான் நான் புரிந்து கொண்டேன். ஆதவ் அர்ஜுனா சொன்ன பிறகு உதயநிதிக்கும் விஜய்க்கும் சண்டை என்பது வெளிவந்து விட்டது. ஓப்பனா வந்துருச்சுங்க.
இதுதான் அது ஓபன் ஸ்டேட்மெண்டா அவர் சொல்லிட்டாருங்கிறீங்க நீங்க.
ஆமா ஆமாம், ஓப்பனா இன்டைரக்ட் டைரக்டாவே சொல்லிட்டாரு.
இது ஒரு இடைக்கால உத்தரவு தான் அப்படிங்கிறத சிபிஐ வழக்கு இருந்து சொல்றாரு. இது எப்படி சார் பாக்குறீங்க? இடைக்கால உத்தரவாக தான் இருக்குமா இது?
யாசர், எந்த வழக்கறிஞரும் அவருடைய கிளையண்ட்டுக்கு நம்பிக்கை தான் கொடுக்கணும். ஏன்னா இப்ப வந்து நம்ம வில்சன் அவர்கள் மு.க. ஸ்டாலின் முதலமைச்சருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வாக்குறுதியாகத்தான் அவர் தருகிறார் ஆஸ் அ கிளையண்ட், அப்படித்தான் சொல்லி ஆகணும். இது இடைக்கால நேரத்தில் அப்போ அஜய் ரஸ்தோகி வாபஸ் வாங்குவாங்களா? என்ன பேசுறாருங்க விஜய் வில்சன்? அவர் சொல்லுவது தவறான கருத்து. ஒரு சுப்ரீம் கோர்ட்டு தன்னுடைய நிலைப்பாட்டிலிருந்து எப்படி மாற்றிக்கொள்ளும்?
இப்ப சமீபத்துல வந்து வீடியோக்கள் நிறைய வெளியாயிட்டு இருக்கு. கரூர் சம்பந்தமான இந்த வழக்கை தொடர்ந்த பிரபாகர் என்பவர் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. திமுக தன்னை மிரட்டுகிறதுங்கிற மாதிரி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அப்ப திமுக ஏன் இதெல்லாம் செய்ய வேண்டும்ங்கிற ஒரு கோணம் வருது. விமர்சனங்கள் வந்தாலும் இந்த ஒரு கோணம் வருது. இப்ப இந்த வீடியோக்கள்லாம் வெளிவருது எல்லாமே தவெகவுக்கு சாதகமா இருக்கு. இந்த சூழலை எப்படி சார் பாக்குறது? இது எந்த மாதிரி திசையை நோக்கி பயணிக்கிறது இந்த சம்பவம்?
இந்த பாருங்க, விஜய் வந்து இது வரைக்கும் டெஸ்ட் ஆகலைங்க. அவர் வந்து ஓட்டு விகிதம் என்னன்னு தெரியல, அவருடைய பாப்புலாரிட்டி என்னன்னு தெரியல. ஆனால் விஜய் என்றால் திராவிட முன்னேற்ற கழகமும் அதிமுகவும் ஏன் நடுங்குகிறது? அது சொல்லுங்க பார்ப்போம். அதிமுகவுடைய கடிதம் என்ன என்று கேட்டால், அவர் வந்து ஒரு 10% 15% ஓட்டு எடுத்துன்னு போயிட்டாருன்னா அவருடைய வெற்றி சான்சஸ் குறைஞ்சிடும். ஆனால் திமுகவிற்கு எதிரான நிலைப்பாடை வைத்திருப்பதனால் கண்டிப்பாக திமுகவிற்கு தோல்வி அடையும். ஆகவே இந்த இரண்டு கட்சிகளுமே விஜயை பற்றி மூன்றாவது அணியாகத்தான் பார்க்கிறார்கள். அதுல இந்த மாதிரி வீடியோக்கள் விஜய்க்கு சாதகமாகத்தான் போகும் என்று நான் நினைக்கிறேன். காரணம், இன்னும் ஒரு மாசம் 2 மாசத்துக்கு விஜய் அசைக்க முடியாதுங்க. இந்த தீர்ப்பு வந்தப்புறம் விஜயினுடைய அரசியல் அனைத்துமே அவருடன் சீனியரான இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் யாருமே கிடையாது. சினிமாக்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய வசனத்தை படிக்கிறார் என்று நான் நம்ப மாட்டேன். ஏனென்றால் 15 நாள் அவர் மௌனம் காத்து வழக்கறிஞருக்கு வழிகாட்டியாக இருந்தார் சென்னையிலிருந்து உட்கார்ந்து கொண்டே. நாளை மறுநாள் அவர் கரூர் செல்ல இருக்கிறார். அது ஒரு அரசியல் பயணமாக மாற்றும். லீகல்ல இருந்து பொலிட்டிக்கல் ஆயிடுச்சுன்னு பாருங்க. சோ இப்போ என்னதான் சொன்னாலும் வில்சனுக்கு தனிப்பட்ட கருத்து உரிமை இருக்கிறது, விஜய்க்கு சொல்றது கருத்து உரிமை இருக்குது. எது இருப்பினும் விஜய் என்ற ஒரு பெயர், தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு பெயர், இந்த சுப்ரீம் கோர்ட் நீதியரசர் வந்த பிறகு, அந்த அஜய் ரஸ்தோகி வந்த பிறகு கண்டிப்பாக அவர் சென்னை வருவார். ஆனால் விஜய் அவரிடம் போய் சாட்சி கொடுப்பார். நான் சொல்றேன் கேளுங்க. அப்ப சாட்சி கொடுத்தாருன்னா விஷயம் மாறும். இப்ப ஸ்டாலின் வந்து சாட்சி கொடுப்பாரு அவங்களுக்கு சீஃப் மினிஸ்டர். டிஎம்கே காரன் போய் சாட்சி கொடுக்கட்டுமே. ஏன்னா அது வந்து சிபிஐ என்கொயரி. நான் இவங்க போய் மனு போடலாம், நான் வந்து உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறேன். இப்போ நாளைக்கு யாசரும் போலாம், ராஜகோபாலனும் போலாம். கருத்து அவங்க வாங்கிறதுக்கு தானே வந்திருக்கு. அதான் நீ விசாரணை குழு தானே. ஸோ ஆக மொத்தம் ஒரே ஒரு பிரேக்கிங் ஸ்டோரி என்ன என்று கேட்டால், விஜய் ரஸ்தோகி கமிஷன் முன்னாடி கண்டிப்பாக ஒரு வாரத்திற்குள் நேரடியாக சென்று தனது வாதத்தை வைப்பார்.
சம்பவம் நடந்ததுல இருந்து அதிமுகவும் பாஜகவும் தொடர்ந்து ஆதரவா இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது ஊடகம் வாயிலாகவே, அது மறுக்கவே முடியாது. ஆனா இதைதான் திமுக என்ன சொல்லுது அப்படின்னா, பாஜகவின் அரவணைப்பின் பேரில் தான் விஜய் செயல்படுகிறார், ஒரு ஸ்கிரிப்டட் பர்சனாக இருக்கிறாருங்கிறத தெளிவுபடுத்துறாங்க அவங்க.
அந்த மாதிரி நான் நினைக்கலைங்க. பாஜகவிற்கு தமிழகம் என்பது இரண்டாவது பட்சம். பீகாரும் வெஸ்ட் பெங்காலும் தான் அவளுக்கு முக்கியமே தவிர டெல்லியிலிருந்து அந்த இதெல்லாம் நோக்கி பார்த்தால் கண்டிப்பாக விஜயுடன் எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவெடுக்கிறாரோ அதை அமித்ஷா ஏற்றுக்கொள்வாரே தவிர அமித்ஷா முன் வந்து விஜய் கையை பிடிப்பாரா என்பது சந்தேகம். காரணம், சித்தாந்த ரீதியில் விஜயை சொல்லிவிட்டார், பாஜக ஒரு பாசிச கட்சி, பாயச கட்சி என்றெல்லாம் சொல்லி அதிலிருந்து மீள மாட்டார். ஒன்று ஒன்று நிச்சயம். ஏங்க ராகுல் காந்தி பேசுறாரு, அதை பத்தி நீங்க ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? அப்ப முதுகுல குத்துற ராகுல் காந்தி, மு க ஸ்டாலின் முதுகுல அரசியல் ரீதியாக எதுக்காக ராகுல் காந்தி பேசணும்? ஏங்க ஒரே ஒரு உங்க கட்சியிலே தோழமை கட்சியாக இருக்கிறது காங்கிரஸ். அதே மாதிரிதான் பீகார்ல பண்றாரு, அதே மாதிரிதான் வெஸ்ட் பெங்கால்ல பண்றாரு ராகுல் காந்தி. ஆக மொத்தம் ராகுல் காந்தியினுடைய எண்ண அலைகளை பார்த்தால் விஜயுடன் பேசியது தவறு. அது மு க ஸ்டாலின் உணர்ந்து கொண்டார். அதனால்தான் உதயநிதி கை கைங்கிறார், நம்பிக்கைங்கிறார், கை போகாதுங்கிறார்.
இல்ல, அந்த அச்சம் வந்துருச்சு திமுகவுக்கு.
அது முதல் நாளே வந்துருச்சு. ஏற்கனவே அங்க இருக்கவங்க எதுக்கு 10 பேர் இருக்காங்களே, பல நடையாளர்கள் எல்லாம் கத்த ஆரம்பித்து விட்டார்கள், பயந்து போய்விட்டார்கள். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், ராகுல் காந்தியிடம் மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய chief whip of Lok Sabha Manik தாக்கூரும் ஜோதிமணியும் பிரதிதினம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், திமுகவுடன் உறவை வெற்றி கொள்ள வேண்டும், வெற்றி பண்ண வேண்டும், ஆடிஎம் ஏடிஎம்கேவோட போலான்னுட்டு. விஜயினுடைய கூட்டத்தை பார்த்த அப்புறம் ராகுல் காந்தியும் பயந்தார்களே. இந்த மாதிரியான கூட்டம் வந்ததுன்னா நிச்சயம் ஒரு சுனாமி மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறாங்க.
நீங்க பாஜக என்று சொல்வதை தவிர என்னை பொறுத்த மட்டும் காங்கிரஸ் இந்த தீர்ப்புக்கு வந்த பிறகு விஜயை நெருக்கமாக நெருங்கும், காங்கிரஸ் விஜயை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்ளும். அப்பொழுது தான் இருக்கிறது திமுகவுடைய நாடகம்.
எல்லாருமே பாஜக தான் இழுக்கும், அமித்ஷா தான் வளைய போட போறாருங்கிறாங்க. நீங்க காங்கிரஸ் சொல்லிட்டீங்க சார்.
எங்க பேசுற? ஏன் ராகுல் காந்தி பேசினாருங்க? அமித்ஷா பேசினாரா? இபிஎஸ் பேசுறேன்னு நேற்று சொல்லிட்டாரு.
சார், அமித்ஷா பேசினாருன்னா பாஜக ஆளுங்கட்சி ஒரு ஆதரவு கிடைக்கும். ராகுல் காந்தி பேசுறாருன்னா ஒரு அரவணைப்பு தானே சார் கிடைக்கும்.
அது அரவணைக்கு போய் நாளைக்கு ஒண்ணுமே ஒரே அடி அரவணைச்சுட்டா என்ன பண்ணுவீங்க? திமுக விட்டுட்டா? திமுக ஏங்க அந்த கை பத்தி பேசுறாரு உதயநிதி? சொல்லுங்க. ஆக மொத்தம் இது சித்தாந்த ரீதியாக காங்கிரஸ் தான் விஜய் பக்கம் நிற்கும் என்று தான் என்னுடைய கணிப்புங்க. டெல்லியிலிருந்து பார்த்தது நான் தவறாக இருக்கலாம். போக போக பாருங்க, விஜயினுடைய மூவ்மெண்ட் எல்லாம் அரசியல்வாதியாக மாறிவிட்டார் விஜய். அதை அரசியலாக மாற்றிவிட்டது திமுக வழக்கறிஞர்கள் செய்த மாபெரும் தவறு. அவரை நடுநிலைமையாக வைத்துக் கொண்டு பார்த்தா அதுக்கு அவரை உசுப்பி விட்டுட்டு அவரை ஓட விட்டாங்க. இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல என்ன சொல்லியிருக்காரு பாருங்க, அந்த பெரம்பலூர் எஸ்பி எங்களை வீட்டுக்கு போயிடுங்க, இங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு உயிருக்கு ஆபத்துன்னு சொன்னான்னு, அதனால தான் பிளேன் ஏறி வந்து சுப்ரீம் கோர்ட்ல சொல்லியிருக்காரு. அதை ஓரிரு நாட்களில் விளக்கமாக வீடியோ வெளியிட்டு கண்டிப்பாக விஜய் தன்னுடைய தரப்பை இன்று மாலையோ நாளை காலையோ வெளியிடுவார் என்று தான் டெல்லியில் பரவலாக பேசுகிறார்கள். விஜய் கண்டிப்பாக இது பற்றி வரவேற்பார். ஏன்னா அவர் நாளை இன்னைக்கு ஊருக்கு போறது மாதிரி ஹைப் பண்ணுவாங்க. அவர் இந்த ரஸ்தோகி கமிஷனை நேரில் சந்தித்து 3 முறை 4 முறை பார்க்க இருக்கிறார் வழக்கறிஞர்கள் தான் சொல்றாங்க. அதை ஒரு கண்டிப்பாக அரசியலாக்குவார் விஜய்.
சார், இப்ப அதே போல அருணா ஜெகதீசன் தனிநபர் ஆணையம் இங்க போட்டிருக்காங்க தமிழ்நாட்டுல. அதற்கான விசாரணை உடனே, அதாவது குறுகிய காலத்திலேயே வந்து விசாரணை தொடங்கிட்டாங்க சார். இப்ப இவங்களுக்கும் சிபிஐக்கும் ஆன அந்த முரண்பாடுகள் எப்படி இருக்கும்? இல்ல சிபிஐ அடாப்ட் பண்ணி தான் இவங்க அருணா ஜெகதீசன் செயல்படுவாங்களா சார்? எப்படி இது இந்த ஆர்டர் எப்படி?
ஒரு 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 விபத்துக்கு 2 விசாரணை எப்படி இருக்கும்? அந்த அந்த எஸ்ஐடி க்ளோஸ் பண்ணிட்டாங்க. 2 எஸ்ஐடி எப்படிங்க இருக்கும்? வில்சன் சொல்லுவது தவறுங்க. சுப்ரீம் கோர்ட்ல சொல்லிட்டாங்க, எங்க எஸ்ஐடி தான் நிற்கும்னுட்டு. ஆக மொத்தம் அருணா ஜெகதீசனுடைய கமிஷன் ஆஃப் என்கொயரி க்ளோஸ் பண்ணணும். தமிழ்நாடு அரசாங்கம் கெசட் மூலமாக போட்டு அதை க்ளோஸ் பண்ணுவாங்க.
ஆதவ அர்ஜுனன் வந்து சில பத்திரிகையாளர் சந்திப்புல சில தகவல்களை கொடுக்கிறாரு. அது முதலாவது தகவல் என்ன அப்படின்னா, வேலுச்சாமிபுரத்தை வந்து நாங்கள் காவல்துறையின் அழுத்தத்தின் பேராலேயே தேர்வு செய்தோம். அங்க ஒரு முரண்பாடு இருக்குல்ல சார். நம்ம ஏன் நீங்க தேர்வு செஞ்சீங்க? அதாவது அன்னைக்கு கரூர் வந்து வேற ஒரு டேட்ல நடக்க வேண்டிய ப்ரோக்ராம், அப்ப ஏன் நீங்க அழுத்தத்தின் பேரில் அங்க நடத்தி கட்டாயமா நடத்தியே ஆகணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல சார்.
சார், இதெல்லாம் சுப்ரீம் கோர்ட்ல சொல்லிட்ட அப்புறம் தான் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் இருக்குது. அதே நம்ம ஏன் திருப்பி மீண்டும் மீண்டும் பேசுவானே? இதில் திமுக அரசு செய்தது தவறு, தமிழக போலீசார் செய்தது தவறு. The buck stops at MK Stalin, Chief Minister's table. Finished.
ஏன்னா இது வந்து மாபெரும் சாட்டை அடிங்க திமுகக்கு. என்ன பேசுறீங்க நீங்க? இந்த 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 வழக்கறிஞர் எல்லாம் திமுக முதலமைச்சரை வழி தவறாக நடத்தி காண்பித்திருக்கிறார்கள். இந்த சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்தே இருக்க கூடாது திமுக எல்லாம். அவ்வளவு பெரிய ரெண்டு அபிஷேக் மனு சிங்கி முக்குர் ரோத்துக்கு எல்லாம் வச்சு தோத்து போயிட்டாங்கல்ல இன்னைக்கு. ஒண்ணு சாதாரண விஜய் ஜெயிச்சாரு.
சார், அதே போல ஆதவ் அர்ஜுனன் குறிப்பிடுறாரு, எங்களுக்கு எந்த மூத்த வழக்கறிஞரும் கிடைக்காத பட்சத்தில் திமுக சூழ்ச்சி செஞ்சதுன்னாரு.
ஆமாமா,
இருந்தாலும் கோபால் சுப்பிரமணியன் வந்து வாதாடி சிறப்பான ஒரு முடிவை பெற்று கொடுத்திருக்காரு. அவர் எப்படி சார் இதுல வந்தாரு, என்ன மாதிரி?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. இது அதெல்லாம் அவங்களுடைய கிளையண்ட். இப்ப நாளைக்கு போய் நீங்களே கோபால் சுப்ரமணியத்துக்கு பணம் கொடுத்து வரனா வருவாரு, அதுக்கு என்ன இருக்குது? அதே முக்குறத்துக்கு நாளைக்கு ஆதவ அர்ஜுனாக்கும் சப்போர்ட்டா பேசுவாரு. அதெல்லாம் வழக்கறிஞர்களுக்கெல்லாம் ஒண்ணு இது கிடையாது.
இல்ல இல்ல சார், நான் கேக்குறது இந்த அழுத்தம் எல்லாம் கொடுப்பாங்களா சார்? வழக்கறிஞர்களுக்கு இதெல்லாம் அழுத்தம் கொடுத்திருப்பாங்களா திமுக?
அவங்க என்கேஜ் பண்ணி வச்சிருவாங்க இல்லையா? அது கார்பரேட் செக்டர்ல பண்ற வழக்கம் உண்டுங்க, அது உண்டு. அரசியல் ரீதியாக பல வழக்கறிஞர்களிடம் நான் பழகி இருப்பதனால் சுப்ரீம் கோர்ட்டில், அதுவும் குறிப்பாக டெல்லியில் அதெல்லாம் செய்வது வழக்கம் தாங்க.
சரி, இப்ப அதே போல இந்த டெல்லி வட்டாரங்கள் வந்து இப்ப காங்கிரஸ் வட்டாரம் என்ன மாதிரியான நிலைப்பாடை பேசுறாங்க சார்? பாஜக என்ன மாதிரியான நிலைப்பாடை பேசுறாங்க?
வரக்கூடிய நாட்களில் விஜயிடம் பேட்டி காண வேண்டும் என்று பல ஆங்கில இந்தி தொலைக்காட்சிகள் துடிதுடிப்புடன் இருக்கிறார்கள். காரணம், இனி அவரை மையப்படுத்தித்தான் தமிழக அரசியல் நிலை நாட்டப்படும் என்பதை உணர்ந்திருக்கிறார்கள். எப்படி பிரசாந்த் கிஷோர் பீகாரில் ஒரு மைய புள்ளியாக வந்துவிட்டாரோ, எந்த பிரசாந்த் கிஷோர் மூலமாக மு.க. ஸ்டாலின் 2021 முதலமைச்சரானாரோ, எந்த பிரசாந்த் கிஷோரை விஜய் அவர்கள் தன்னுடைய ஆலோசகராக வைத்துக் கொண்டாரோ, அதே மாதிரியான நிலைமைத்தான் பீகாரில் பிரசாந்த் கிஷோர், சென்னையில் விஜய் என்று மத்திய டெல்லியில் இருக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர் நினைக்கிறார்கள். விஜய்க்கு ஆதரவு பெருகி வருவதை மூத்த பத்திரிகையாளர்கள் பலர், கருத்து கணிப்பாளர்கள் பலர் அவரை கண்டிப்பாக 15% முதல் 20% வரை ஓட்டு சேகரிப்பார் என்று சொல்லுகிறார்கள்.
சரி, இப்போ ஒருவேளை இந்த சிபிஐ விசாரணைக்கு வந்து மாதம் மாதம் கடந்து காலங்கள் அதிகமாகும்னு தோணுது சார். ஏன்னா வந்து மாதம் தோறும் அறிக்கை தாக்கல் செய்யணும்னு சொல்லி ஒரு பக்கம் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. இப்ப தேர்தலுக்கு மிக குறைவான நாட்களே இருக்கு. எத்தனை இது தேர்தல் வரைக்கும் கொண்டு போவாங்களா இந்த வழக்கை, இல்ல அதற்குள்ள முடிக்க சிபிஐ ஃபாஸ்டா எடுக்குமா?
6 மாசம் டைம் கொடுத்திருக்காங்க. 6 ரிப்போர்ட்ஸ் கேட்டிருக்காங்க. அதாவது 6 மாசம் என்று குறிப்பிடாமல் 6 மாதம் 6 ரிப்போர்ட்ஸ் கொடுங்க, இன்ட்ரீம் ரிப்போர்ட் சொல்லியிருக்காங்க. முதல் ரிப்போர்ட்லயே இது வந்து அதுல நேர பொலிட்டிக்கலா போனீங்கன்னா யாசர், லீகலா இனிமேல் போக முடியாதுங்க. ஏன்னா சுப்ரீம் கோர்ட் சொல்லியாச்சு. இப்போ ஆதவ் அர்ஜுனா டெல்லியில் நிருபரிடம் பேசியதனுடைய தாக்கம் என்ன என்று கேட்டால், அவர் மறைமுகமாக செந்தில் பாலாஜி மீது குற்றம் சாட்டுகிறார். அந்த வழக்கை சிபிஐ முன்னாடி கொடுப்பார், கண்டிப்பாக ஆதாரங்கள் இருக்கிறது என்று சொல்லுகிறார். அந்த ஆதாரத்தை காமிச்சாங்கன்னா அரசியலாகும். ஆக மொத்தம் 6 மாசத்துல இதுதான் ஒரு நிலைப்பாடாக இருக்கும். பாருங்க, ஒரு திராவிட முன்னேற்ற அரசாங்கத்திற்கு எத்தனை நெருக்கடி வருது பாருங்க. ஆம்ஸ்டர்டாம் கொலை வழக்கு, அது ஏன் ஸ்டாலின் வந்து அவருக்கு திமுக காரன் இன்வால்வ் ஆகல? எதுக்கு அவர் போய் சப்போர்ட் பண்ணணும்? சிபிஐ வேண்டான்னு எதுக்கு சுப்ரீம் கோர்ட் வரணும்? அவர் நேரடியாக யார் இருக்காங்க? பகுஜன் சமாஜ் கட்சிக்காரங்க. ஆனால் இங்கே பாத்தீங்கன்னா திமுகவிற்கும் தாவேகாவிற்கும் கரூரில் முட்டிக் கொள்ளுவது, அதை அரசியல் லாபமாக ஆக்குவார் விஜய்.
இந்த தேர்தல் பிரதிபலிப்புங்கிறது இந்த கரூர் சம்பவம் எப்படி சார் இருக்கும்? என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் திமுகவுக்கும் மற்ற கட்சிகளுக்கும் சரி, தாவேகாவுக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் நினைக்கிறீங்க கரூர் சம்பவம்?
கண்டிப்பாக ஓட்டு சரிவு ஏற்படும் கரூரில் திமுகவிற்கு. அதிமுகவிற்கு அதில் பலன் கிடைக்கும், விஜய்க்கும் பலன் கிடைக்கும், தமிழக வெற்றி கழகத்திற்கும். ஆல் ஓவர் தமிழ்நாடுன்னு பாத்தீங்கன்னா இனி விஜய் அவருடைய சுற்றுப்பயணத்தை பொறுத்துதான் இருக்கிறது. அவர் இனி பஸ் மேல நின்று பேச போறாரா, ஸ்ட்ரீட் கார்னர்ல பேசுவாரா, பாட்டெல்லாம் பாடுவாரா, 10 ரூபா பாலாஜிலாம் பேசுவாரா, இதெல்லாம் இனிமேல் வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா அவர் வந்து அன்று உணர்ச்சி வசப்பட்டு அந்த பேசியதனால் தான் இது வந்து வந்து வீடியோல ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்கன்னுட்டு இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்லேயே சொன்னாரு நேத்தி அந்த வக்கீல் கோபால் சுப்பிரமணியம். ஸோ அதனால என்னை பொறுத்த மட்டில் இது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் ஒரு பலவீனத்தை கொடுக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்துங்க. ஏன்னா அவர் எல்லா கட்சியிலும் எடுப்பாரு, சீமானே எடுத்துருவாரு, தமிழ் வெற்றி நாம் தமிழர் கட்சியிலிருந்து எடுப்பாரு, விடுதலை சிறுத்தை கட்சி க்ளோஸ் பண்ணிடுவாரு, அதெல்லாம் இருக்குது.
சரி, இப்ப அதே போல பதில் மனுக்கு கால அவகாசம் கொடுத்திருக்காங்க உச்சநீதிமன்றம். என்ன மாதிரியான பதில வந்து திமுக தரப்பு சொல்லும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதற்கு முன்பு வந்து இப்போ மத்தியில இருந்து வந்து ஒரு குழு வந்து ஆய்வு செஞ்சாங்க. அந்த குழுவின் அடிப்படையில தான் இது சிபிஐக்கு மாத்துறதுக்கு ஒரு முன்னுதாரணமா இருந்திருக்கா?
I don't think so. அது வக்கீல் தானே சுப்ரீம் கோர்ட்ல பேசியிருக்காங்க. ஹேமமாலினி வந்து என்ன பண்ணிட்டாங்க, அவங்க ரிப்போர்ட் கொடுத்தாங்க. அப்படி பார்க்க போனீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சி ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்களே, அப்ப என்ன சொல்ல போறீங்க? எதுக்காக செல்வ பெருந்தகை கேசி வேணுகோபால் போனாங்க கரூருக்கு, அவங்க என்ன ரிப்போர்ட் கொடுத்தாங்க? அது சுப்ரீம் கோர்ட்ல கூட சொல்லுங்களேன். திமுகவிற்கு ஆதரவாக நிலைப்பாடு எதிரான நிலைப்பாடு ஒன்றும் கிடையாது, அந்த மாதிரி கிடையாது. I don't think so.
சரி, இப்ப அதே போல கரூருக்கு செல்வதற்காக விஜய் வந்து பாதுகாப்பு கடிதம் கொடுத்திருந்தாரு டிஜிபி கிட்ட. அதுல வந்து ரசிகர்களோ இல்ல தொண்டர்களோ என்னை நெருங்கினால் தடியடி நடத்தலாம்ங்கிற அந்த போர்ஸ் ஆக்டை வந்து நோட் பண்ணி கொடுத்திருக்காரு. இதெல்லாம் நியாயமாங்கிற மாதிரி ஒரு விமர்சனமும் வருது இல்ல சார்? இதை செஞ்சிருக்கலாமா விஜய்?
ஒன்னே ஒண்ணுங்க, 20 கண்டிஷன் போட்ட போது தமிழக போலீசாரை பாராட்டினார்கள் பலர். இப்பொழுது தமிழக போலீசாருக்கு விஜய் கண்டிஷன் கொடுக்கிறாரு. அதை எடுத்து போவது விஜயினுடைய கடமை. அதை செய்வது இனிமேல் சுப்ரீம் கோர்ட் வந்துட்ட அப்புறம் போலீஸ்காரன் பயப்படுவாங்க சார், நிச்சயம் சொல்றேன். டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ் இல்லாத தமிழ்நாடு இது வரைக்கும் ஏங்க ஒரு டிஜிபி போடவே இல்லை தமிழ்நாடு? மு க ஸ்டாலின் முதலமைச்சர் எதுக்காக வாயமோன்னு இருக்காரு அவரு? ஆக மொத்தம் இப்ப டெம்பரரியா இருக்கக்கூடிய டிஜிபியும் சரி எஸ்பியும் சரி, ஒரு அரசியல் ரீதியாக ஒரு சட்ட இது நீதிமன்றத்தில் ஒரு குட்டு வந்ததுன்னா அவங்களுடைய ப்ரமோஷனை பாதிக்கும்.
ம்.
அது இப்ப அந்த கரூர் எஸ்பி இருக்காரு, அவர் நாளைக்கு ஏடிஎம்கேவே ஆட்சி வருதுன்னு வச்சுங்க, இல்ல திமுகவே ஆட்சி வருதுன்னு வச்சுங்க, அவருக்கு ஐபிஎஸ் ஆபீசர் இருக்கிறதுனால அவருக்கு சில சட்ட திட்டங்கள் இருக்கிறது.
ம். ம். ஆ.
சுப்ரீம் கோர்ட்ல ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்துடுச்சுன்னு வச்சுங்க, கஷ்டமா போயிடும்.
ம்.
அது வால்டர் தேவா டி.கே.
சரி, இப்ப அதே போல இப்ப இவங்க ம்.
ராஜேந்திரனை பார்த்திருக்காரு. இதுல ஒவ்வொரு டிஜிபிக்கும் ஒவ்வொரு குறைபாடுகள் இருக்கத்தான் செய்கிறது. பதவி அதிகாரத்தில் இருந்தால் உங்களுக்கு கரும்புள்ளி வரத்தான் வரும். அதை ஏற்படுத்தி கொள்ள வேண்டியது அந்த அதிகாரிகளுடைய பொறுப்பு.
ம். சரி, இப்ப சமீபத்துல வந்து இந்த மாவட்ட செயலாளர் எல்லாம் கைது செஞ்சிருந்தாங்க. குறிப்பா கரூர் மாவட்ட செயலாளர் வந்து கைது செஞ்சாங்க, ஜாமீன் கொடுக்காத வழக்குல பதிவு செஞ்சிருந்தாங்க. இப்ப புஸ்ஸி ஆனந்த், நிர்மல் குமார் போன்ற மூத்த நிர்வாகிகளும் தலைமறைவா இருக்காங்க. இப்ப சிபிஐக்கு மாத்தினதுல இருந்து அவங்களுக்கான அந்த ஜாமீன்கள்லாம் வந்து இலகுவா கிடைக்குமா சார்? இல்ல எப்படி அதை எப்படி எடுத்துட்டு போறாங்க?
இது நீதிமன்றத்தில் இருப்பதனால் அது பற்றி கருத்து சொல்வது தவறு. எனியும் அரசியல் ரீதியாக பார்த்தால் கண்டிப்பாக புசி ஆனந்தம் வெளில வந்துருவாங்க. இனிமேல் அவன் சரண்டர் ஆயிடுவாங்க.
ம்.
இனிமேல் அந்த கேஸ் எல்லாம் சிபிஐ எடுத்துக்கிறோம்னு சொல்லிட்டு வெளில வந்துருவாங்க, வராது இருக்க மாட்டாங்க. நிர்மல் குமார் எங்க சென்னையில தான் இருக்காங்க சார். அவங்க எங்க சார் தமிழ்நாடு போலீஸ் பிடிக்கல அவங்கள? அவங்க எங்க இருக்காங்கன்னு அவங்க தெரியாது இருக்குமா? அவங்க தமிழ்நாடு போலீஸ்காரங்களோடய சிடி நிர்மல்குமார் பேசிட்டு இருக்காரு. அவங்க ஏன் பிடிக்க மாட்டேங்கிறாங்க? இன்னொன்னு கேட்கிறேன், அவங்க
அதுதான் பாஜகவின் அழுத்தமா? பாஜகவின் அழுத்தமா திமுகவுக்குங்கிற மாதிரி இருக்குல்ல.
திமுகவின் பயம், பாஜக அழுத்த விடுங்க, திமுக பயப்படுகிறது.
ம்.
அவங்களை அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா எல்லாரும் தொலைக்காட்சிகளிலும் சரி, திமுக ஆதரவு பேச்சாளர்களும் சரி, ஏன் நானே சொல்றேனே திமுக பயந்து விட்டது என்று.
ம்.
அதனால இப்போ ஒன் சைடா தான் இருக்குதுங்க எல்லாம்.
இப்ப இந்த சம்பவத்துக்கு அப்புறம் நீங்களே சொன்னீங்க விஜய் வந்து ஒரு அரசியல்வாதியா மாறிட்டாரு இப்போ அப்படின்னு சொன்னீங்க.
அது பொறுமை.
ஏற்கனவே ஆமா.
அவர் வந்து ஒன்னே ஒண்ணு, ஒரு பயிற்சி ஒரு முதிர்ச்சி விஜய் கண்டுவிட்டார் இந்த 15 நாட்களில். எப்பவுமே ஒரு ஆளுக்கு நல்லா ஒரு ஹிந்தியில சொல்லுவாங்க, ஏ சட்டா மாறீங்க பத்தா லக் ஜாகன்னு. ஒரு அடி வந்தது பாருங்க, சவுக்கடி வந்தது பாருங்க விஜய்க்கு, அதில் நிமிர்ந்திருக்காரு. அவர் தலைவராகினார். ஒவ்வொரு தலைவனுக்கும் ஒரு மாபெரும் பிரச்சனை வந்தாதான் தலைவராவார்.
இல்ல அதுதான் சார், இப்ப தொடர்ந்து பிரச்சார மேடைகள்ல வந்து அவர் டைரக்டாவே டிஎம்கே அட்டாக் பண்றாரு. ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு முக்கிய புள்ளிகளை குறித்து டைரக்டா அட்டாக் பண்றாரு. இப்ப இந்த சம்பவம் மனதளவுல அவருக்கு பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்குன்னு அவர் வீடியோல வெளியிட்டாரு. அப்போ இந்த சிபிஐ வழக்குக்கு அப்புறம் நிச்சயமா அவர் வெளியே ஒரு மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா இந்த தாக்கம்ங்கிறது எந்த அளவுக்கு இருக்கும் இப்ப திமுகவுக்கு எதிர்ப்புங்கிறது?
விஜய்க்கு ஓட்டு வங்கி அதிகமாகும். பலர் நடு நிலையாக இருப்பவர்கள் விஜய்க்கு பக்கம் சாயக்கூடும்.
ம். ம்.
காரணம் என்ன என்று கேட்டால், ஒரு நீதியே அவருக்கு கிடைத்து விட்டது. அவருடைய புகார் என்ன என்று கேட்டால், நான் பேச ஆரம்பித்த பிறகுதானே இந்த அலை மோதியது என்று அவர் சொல்லுகிறார்.
ம்.
அது விசாரணையில் இருப்பதனால் விசாரணை வர மட்டும், அந்த விசாரணை அறிக்கை வர மட்டும் கண்டிப்பாக விஜய்க்கு ஒரு நல்ல பெயர் தான் கிடைக்கும் என்பது அரசியல் ரீதியாக நான் ஏன்னா அவர் புதுசு பாருங்க, அவர் புதுசு, brand new to the politics.
ம். ம். ம்.
அடிபட்டுட்டாரு, முதல்லயே அடிபட்டுட்டாரு. சரி, இப்போ சின்ன உதாரணம் சொல்றேன்.
ம்.
நான் வந்து சென்னையில இருக்கும்போது சைக்கிள் விட பார்த்தேன்.
ம். ம்.
அப்பெல்லாம் சைக்கிள்னாலே பெரிய இது. நான் சொல்றது 1965 66.
ம்.
சைக்கிள்ல இருந்து கீழே வந்து பிறகு அடிபட்டுது. எங்க அப்பா சொன்னார், இப்பதான் சைக்கிள் ஓட்ட தெரியும்னு.
ம்.
இவர் வந்து அடிபட்டாரு நல்லபடியா, அப்ப சரியாயிடும்.
ம். ம். ம்.
விஜய்க்கு கிடைச்ச அடி என்பது அரசியல் ரீதியாக மாபெரும் அடியாகத்தான் நான் நினைக்கிறேன்.
இப்ப திமுக தரப்பின் குறைகள் எல்லாம் சொல்லிட்டீங்க. இப்ப கரூர் சம்பவத்துல தவெகவின் தவறுகள் ஒரு இடங்கள்ல கூட இல்லையாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்?
அப்படி யாருங்க சொல்றாங்க? எதுக்காக விசாரணை கமிஷன் போடுறாங்க? தாவேக்காவில் தவறு இருக்கிறது, யாரும் இல்லை என்று சொல்லவில்லை. தாவேக்கு அந்த அந்த
அது ஆதவ அர்ஜுனனும் எந்த இடத்துலயும் குறிப்பில்லை. நாங்க ஒரு எங்களால முடிந்தால் இந்த இடத்துல இது நடந்திருக்கலாம், அதுக்காக மன்னிப்பு கேட்கிறோம்னு ஆதவும் இந்த இடத்துல குறிப்பில்லை, விஜயும் குறிப்பில்லை, எந்தவித அறிக்கையும் இல்லை. அப்படிங்கிறப்ப அவங்க ஒட்டுமொத்தமா டைரக்ட் டிஎம்கே மேல மொத்த பழியை போடுறாங்களா அப்படிங்கிற ஒரு பிம்பமும் மக்கள் மத்தியில பேசப்படுது.
இருக்கு இருக்கு, அந்த மாதிரி இருக்கும். அது அரசியல் தான், அப்படித்தானே செய்வாங்க. அதே மாண்புமிகு முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருந்த பொழுது நான் அரசியல் செய்யாமல் அவியலா செய்வேன் என்று கேட்டார். இப்போ விஜய் அவியல் செய்யறாரு, அவ்வளவுதானே. என்ன இருக்குது அதுல? ஏன்னா இதுல வந்து ஒரு ஒரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய ஐயா கருணாநிதியிடம் நான் நெருங்கி பழகி இருக்கிறேன். அவர் இந்த மாதிரி சமயத்துல எல்லாம் கை விட மாட்டாரு, புரிஞ்சுப்பாரு விஷயத்தை. இப்ப மு.க. ஸ்டாலின் அவர்கள் கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு குளறுபடி இருப்பதனால் அவருடைய பிடிப்பு விட்டதோ என்ற ஒரு சந்தேகம் வருகிறது எனக்கு அரசியல் ரீதியாக.
சார், இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் அளித்தமைக்கு நன்றி சார்.
Thank you.